பாத்திரங்களை தேய்த்து கொண்டே வேலைக்காரி பெண் லட்சுமி தன் எஜமானி செல்லம்மாவை பார்த்து, ஏமா நேற்று காக்கா முட்டை படம் டிவியில் போட்டானே பார்த்தீங்களா என்றாள். அதெல்லாம் உனக்கு ஏண்டி, நீ பாத்திரத்தை ஒழுங்கா பார்த்து கழுவு, அதில் உள்ள பத்தே போக மாட்டுது என்று எரிச்சலுடன் சொன்னாள் செல்லம்மா. ஏமா உங்களால் என்னை குறை சொல்லாமல் இருக்க முடியாதாமா? என் மூணு சின்ன பசங்களை விட்டுட்டு உனக்காக வேலை செய்ய ஓடி வரேன் பாரு, நீ இப்படிதான் பேசுவ என்று முணுமுணுத்தபடி முகத்தை திருப்பிக் கொண்டாள் லட்சுமி. ஏதோ காசு இல்லாமல் ஓசியில வேலை செய்து தருவது போல நினப்பா உனக்கு என்று பதிலடி தந்தாள் செல்லம்மா. பின்னர் ஏ இந்தா இந்த காஃபியை குடிச்சிட்டு வேலையை பாரு என்று சூடான காஃபியை செல்லம்மா லட்சுமியிடம் நீட்ட அது தவறுதலாய் அவள் புடவையில் கொட்டியது. ஐயோ ஐயோ, என் மேலே கோவம் இருந்தா நேரா சொல்லு, அதுக்காக கொதிக்கிற காஃபியை மேலே கொட்டி ஐயோ எரியுதே, நான் நாலு வீட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டாமா என்று லட்சுமி காத்த பதறிய செல்லம்மா, ஏன் நாலு வீட்டுக்கு கேட்குறாப்புல சத்தம் போடாதே, ஒரே ஒரு நிமிஷம் இரு வரேன் என்று ஓடி போய் புத்தம் புது புடவையை எடுத்து வந்து இதை மாற்றி கட்டிக்க என்று லட்சுமியிடம் கொடுத்தாள். புடவையை கண்ட சந்தோஷத்தில் லட்சுமி, அம்மா புடவை கிடைக்கும்னா இனி தினமுமே நீங்கள் என் மேலே ஒரு டம்ளர் காஃபியை கொட்டலாம் என சொல்லி சிரித்தாள் லட்சுமி. அங்கே முதலாளி வேலையாள் என்ற ஏற்ற தாழ்வின்றி அவர்களது சிரிப்பொலி ஒன்றாய் கலந்தது. ஏ லட்சுமி, ஏதோ சொல்ல வந்தியே, இப்போ சொல்லு, காக்கா முட்டை படத்திற்கு என்ன என்று செல்லம்மா கேட்க, அம்மா அதை பார்த்துட்டு என் பசங்களும் பீஸா வேணும்னு கேட்டுடுவாங்களோன்னு எனக்கு பயம் வந்துருச்சு, அதனால் படத்தை பாதியிலே நிறுத்திட்டேன், அதான் மீதி கதையை உன்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா நீ என்னவோ என்று இழுத்தாள் லட்சுமி. அவளை பார்த்து பாவப்பட்ட செல்லம்மா, நீ நாளைக்கு உன் பசங்களை ரெடி பண்ணி இங்கே கூட்டிட்டு வா, நானே அதுங்களை அழைச்சிட்டு போய் பீஸா வாங்கி தரேன் என்று எதிர்பாராத ஒரு திருப்பத்தை தந்தாள் அந்த முதலாளி அம்மா. சந்தோஷம் மிகுதியில் லட்சுமி திக்குமுக்காடி போனாள். மறுநாள் காலை விடியும் முன்பே மூன்று பெண் பிள்ளைகளுடன் வந்து லட்சுமி எஜமானி வீட்டு வாசலில் காத்திருந்தாள். கிணறு வெட்ட பூதம் கிளம்பும் கதையை லட்சுமியிடம் ஏதோ பேச்சுக்கு சொல்லப்போக அது உண்மை என்று நினைத்து மூன்று பெண் பிள்ளைகளுடன் வந்து நின்றவளை பார்த்து தூக்கி வாரி போட்டது செல்லம்மாவிற்கு. இருப்பினும் அந்த பிள்ளைங்களை பார்த்த செல்லம்மாவிற்கு சிரிப்புதான் வந்தது. இது என்னடி கோலம், மாறுவேட போட்டிக்கு பிள்ளைங்களை அழைச்சிட்டு போறியா, ஆளுக்கு ஒரு வேஷம் என்றாள் செல் சேராத வண்ணங்களில். அவள் கூறியது போல மூன்று பெண் பிள்ளைங்களுக்கும் பவுடரை முகத்தில் அப்பி கலர் கலராய் பாவாடைகளை கட்டி பிளாஸ்டிக் வளையலை கையில் அடுக்கி கழுத்தில் வரிசையாய் குறவர்களிடம் வாங்கிய மணி மாலைகளை மாட்டி அழைத்து வந்திருந்தாள் வேலைக்கார பெண் லட்சுமி.
ஏன் நான் உங்களை அழைச்சிட்டு போக போறது பெரிய மாலுக்கு என்று கூறிவிட்டு அவசரமாய் உள்ளே சென்ற செல்லம்மா தன் பேர பிள்ளைங்களின் துணிமணிகளை எடுத்து வந்து இந்தா இதை போட்டுக்க சொல்லு என்று கொடுக்க சிறிது நேரத்தில் அவர்களது கோலமே மாறியது. அவர்களது பழைய ஆடை ஆபரணங்களை லட்சுமியின் கட்டைப்பைக்குள் முடங்கியது. பெரிய கார் ஒன்றில் ஏழை குடும்பத்தின் அன்றைய வெளி உலக பயணம் ஆரம்பமானது. பிரம்மாண்டமான அந்த மாலில் நடக்கவே லட்சுமியின் கால்கள் கூசின. அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து பிரமித்தனர் சின்னஞ்சிறு சிட்டுகள். எக்ஸலேட்டரை பார்த்து பயந்து போன பிள்ளைங்களின் கையை பிடித்து தைரியமாக கூட்டிட்டு போன முதலாளி அம்மாவை பார்க்க வியப்பாக இருந்தது லட்சுமிக்கு. அன்றைய தினம் புதிய நிகழ்வுகளாய் மாற பெரிய துணிக்கடைக்குள் நுழைந்த செல்லம்மா பிள்ளைங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எடு என கூற அவளது கையை அவசரமாய் பிடித்தாள் லட்சுமி. என்னம்மா சொல்றீங்க என்று கேட்க, இதை பாரு லட்சு, இன்னைக்கு பூராவுமே இவங்க இஷ்டத்துக்கு பீஸா சினிமா என்று எல்லாத்தையும் அனுபவிக்கணும். எவ்வளவு செலவானாலும் சரி, இந்த உலகத்தை விட்டு போறப்ப நான் எதை எடுத்துக்கிட்டு போக போறோம்? இல்லாதவர்களிடம் நம்மிடம் இருப்பதை கொடுப்பதை போல ஒரு மகிழ்ச்சி உலகில் வேறு எதிலும் இல்லை. அதை அனுமதி பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்றாள் தாராள மனப்படைத்த அந்த முதலாளி அம்மா. எதிர்பாராத திருப்பமாக மால் என்று கூட பார்க்காமல் தெய்வமே என்று கத்தியபடி செல்லம்மாவின் காலில் தடால் என்று விழுந்தாள் லட்சுமி. அடியே என்ன செய்யற, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க, எந்திரடி என்ன செல்லம்மா பதற. உங்க நல்ல மனசு எனக்கு புரியுதுமா, ரொம்ப நன்றி. ஆனா இன்னைக்கு உங்க ஆத்ம திருப்திக்கு எங்களுக்கு நீங்க செய்யற இந்த செயல் நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திடும். அடுத்தவர் கையை எதிர்பார்க்க சொல்லும். எங்களை எங்க வழியிலே போக விட்டு விடுங்கள், அதுதான் எங்களுக்கு நிரந்தரம் என லட்சுமி கூற, ஏ வாயை மூடு, பிள்ளைங்க ஏமாந்துடும், அவங்களுக்கு துணியும் பீஸாவும் வாங்கி தரேன், அப்புறமா வீட்டுக்கு போகலாம் என்று செல்லம்மா பிடிவாதம் பிடிக்க, வேண்டாமா, எந்த ஒரு ஆடம்பர செலவும் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் பஸ் ஏறி வீட்டுக்கு போயிடுறோம். நாங்கள் ஓடி போய் பஸ்ஸில் ஏறி ஜன்னலோட இடம் பிடிச்சி காற்று வாங்கிட்டு போகும் சுகம் உங்கள் ஏசி காரில் இல்லை இல்லை உங்கள் ஓசி காரில் என் பிள்ளைங்களுக்கு கிடைச்சிதான் எனக்கு தெரியலை என்று கூறினாள் லட்சுமி. ஏமாந்துட போதுங்க என்று மீண்டும் மீண்டும் கூறிய முதலாளி அம்மாவை பார்த்து, இப்போ பாருங்கம்மா என்று கூறிய, டீ பசங்களா, நாம் பீச்சுக்கு போவோமா இல்லை இந்த பெரிய மால் சுற்றி பார்க்கலாமா என்று கேட்க, அம்மா அம்மா பீச்சுக்கு போவோம், அங்கதான் பட்டாணி சுண்டலும் பஞ்சு மிட்டாயும் கிடைக்கும் என மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். அவளது அன்பு குழந்தைகள் மூன்று பெண் பிள்ளைகளும் அவசரமாய் அவளது கட்டை பையை வாங்கி அதில் இருந்த கலர் கலரான மணி மாலைகள் வளையல்களையும் திரும்பவும் கழுத்தில் கையிலும் மாட்டிக்கொள்ள, பாருங்கம்மா இதுதான் என் பிள்ளைங்களோட மகிழ்ச்சி.
பீச் எங்களது சொர்க்கம், செலவு இல்லாத இடம். பீச்சுக்கு போய் கடல் தண்ணியில் காலை வைக்கிறப்ப வருமே அந்த ஒரு சந்தோஷம், அது இந்த பெரிய மால் கால் வைக்கும்போது எங்களுக்கு வரல. அதுவே போதும் எங்களுக்கு. எங்களை மன்னிச்சிடுங்க. உங்களுடைய பெரிய மனசு எனக்கு புரியுது. ஆனால் எங்களுக்கு அதுதான் வேணும் என கூறி வேகமாய் பஸ் ஸ்டாப் நோக்கி பிள்ளைங்களை அழைத்து கொண்டு கிளம்பினாள் லட்சுமி. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.